வணக்கம். NEWS 4 செய்திகள். தமிழ்நாடு முதல்வர் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு அம்பத்தூர் கிழக்கில் மாபெரும் புகழரங்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் துறைதோறும் முன்னேற்றம் சூரியனே வழிகாட்டும் என்ற தலைப்பில் மாபெரும் புகழரங்கம் 26.3.2025 புதன்கிழமை அன்று சென்னை கொரட்டூரில் உள்ள கிரண் பேலஸில் அம்பத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம்.டி.ஆர். நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு திமுகவின் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அமைச்சருமான பி.கே. சேகர்பாபு முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வுக்கு அம்பத்தூர் கிழக்கு மாவட்ட பிரதிநிதிகள் கே. செல்வம், கோ. முத்துக்குமாரசாமி, கோ. ராஜ்குமார், ந. குமரவடிவேல், ச. கோதண்டன், கோ. இன்பராஜன், இ. நடராஜன், ஆர். விமலன், ஜெ. ஐயப்பன், எஸ். பரமசிவம் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் அரக்கோணம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் எஸ். ஜெகத்ரட்சகன் புகழரங்கத்தை தொடங்கி வைத்தார். விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் வேந்தர் முனைவர் கோ. விசுவநாதன், திரைப்பட இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன், திரைப்பட கலைஞர் நடிகர் நாசர் ஆகியோர் புகழுரைத்தனர். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியாராஜன், அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜோசப் சாமுவேல், 7வது மண்டலக்குழு தலைவர் பி.கே.
இன்றைக்கு இருக்கிற தமிழ் சினிமா ஒரு ஹைவேயை.
மூர்த்தி, அம்பத்தூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் டிஎஸ்பி ராஜகோபால் மற்றும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் வி. ரமேஷ் என்ற நீலகண்டன், டாக்டர் ஏ.பி. பூர்ணிமா, மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் எல்.பி.எஃப். மோகன், மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் ஜி. சாந்தகுமாரி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே. பாலமுருகன், 83வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உஷா நாகராஜ், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கு. கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் து. ஆயிரம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஜி.வி. நாகவள்ளி, அம்பத்தூர் கிழக்கு பகுதி கழக நிர்வாகிகள் து. ஜெகநாதன், பி.ஆர். இளங்கோவன், ப. பொற்செழியன், ரா. லட்சுமி ரங்கசாமி, மீனாம்பாடு இ. ராமு மற்றும் அம்பத்தூர் கிழக்கு பகுதி வட்டக்கழக செயலாளர் மு. சண்முகம், ஆ. சுந்தர்ராஜ், சி. லோகநாதன், சு. மோகன்குமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், மண்டல குழு தலைவர்கள், பகுதி கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், அம்பத்தூர் தொகுதி மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு புகழரங்கத்தை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் 84வது வட்டக்கழக செயலாளர் மு. விஜயகுமார், 84 ஆ வட்டக்கழக செயலாளர் த. வ. லால் ஆகியோர் நன்றியுரையாற்றினர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தன் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் வளர்ந்த தமிழ் தாயின் தலைமகன் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழாவை என்று சொல்லி அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தளபதிக்கு பிறந்த நாள் பிறந்த விழா. பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன், பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன், பரமனை பாடுவார்க்கெல்லாம் அடியேன், சித்தத்தை சிவன் மேலே வைத்தார்க்கடியேன், திருவாரூர் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன் என்று சொல்லி இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, தமிழ் தேசத்தின் தலைவராக திகழ்கிற தளபதியுடைய பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே சீரும் சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த கடலேறி தனித்தமிழாய், சோலை மடலேறி சுவைத்தமிழாய், நம் உடலேறி உயிரேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உத்தம தலைவனுக்கு பிறந்த நாள் பெருவிழா. பாடலேனும் யார்தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா. என் அன்பு சொந்தங்களே, என் அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கனல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.